ஹலோ யாஸ், வணக்கம். நம் Jai Iyarkai Garden நம்ம சேனலுக்கு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கொடி அவரை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம் வளர்த்து நாம் ஒரே அறுவடையில் அள்ளிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மாடி தோட்டத்தில் எடுக்கிறோம் அப்படிங்கிறது லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் எப்படி வளர்த்து எடுக்கலாம், இதுக்கு எந்த மாதிரி பாட் சைஸ் தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, நாம் இந்த இது வளர்க்குறதுக்கு பாருங்கள், நம்ம வீட்டிலே செய்யப்பட்ட பாருங்கள் ஒரு அலுமினியத்திலான ஒரு grow bag எடுத்துன்னுக்குறோம். இந்த அலுமினிய தொட்டியை பார்த்தோம்னா நம்ம வீட்டிலே செய்யப்பட்டது. இது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க்கையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த அலுமினிய தொட்டி பாருங்கள், துரு பிடிக்காது, பள்ளத்துவாலும் உழைக்கக்கூடியது, பெரிய சைஸுங்க, ரெண்டரைக்கு ப ரெண்டு அப்படிங்கிற பிறகும். இது விட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடியை, நீளம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு அடி வருது. ரெண்டரைக்கு ரெண்டு அளவு உள்ள தொட்டிங்க. இந்த மாதிரி தொட்டிங்களை நம்ம வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவரை பாருங்கள் சூப்பராக வருதுங்க. இது கொடி வகைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி தொட்டியை தாங்க பயன்படுத்தி வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த தொட்டியில் நம்ம வச்சு இதோடைய க காம்பு போகுது பாருங்கள், இதோடைய செம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ தடிமனாக இருக்குது பாருங்கள். அந்த அளவு தடிமன் போகும்போது தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அறுவடை கிடைக்கும். அதோட பாருங்கள் சைட்லேயும் போயிருக்குது, அதோடைய காம்பு இந்த சைட்லேயும் போயிருக்குது. அந்த கொடியோட திக்னஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் ட்ராகன் ஃப்ரூட் வச்சுருக்கேன், அந்த இதில் தான் வச்சுருக்கேன் இதை நான். இப்படி வைக்கிறதால என்ன ஒரு நமக்கு உபகாரம்னு பார்த்தீங்கன்னா, ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு இந்த மழை காலத்துலலாம் தண்ணி ஜாஸ்தி வேணாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடி அவரை பார்த்தீங்கன்னா உறிஞ்சி எடுத்துரும். இதுக்கு தண்ணி நிறைய தேவைப்படுங்க, உரம் எக்கச்சக்கம் தேவைப்படும். இந்த ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு பாருங்கள் அதெல்லாம் தேவையில்லை. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி தேவைப்படாது, ஓவர் தண்ணியனா அழுகி போக சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த கொடி அவரையில் பாருங்கள், இந்த வளர்ந்து வரும்போதே பாருங்கள் உங்களுக்கு பாருங்கள் கொத்து கொத்தாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே பாருங்கள் இது வச்சுருக்குது, மொட்டுக்கள் வச்சுருக்குது. இந்த அளவு மொட்டுக்கள் ப வைக்கணும்னாலே உங்களுக்கு அதுக்கு சத்துக்கள் நிறைய வேணும், பெரிய அளவு தொட்டிகள் தேவை பாருங்கள். பூக்கள் பாருங்கள் ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதோட பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கொ அது ஸ்ட்ரென்த்து இல்லைன்னா இந்த பூக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காயாக மாறாது. எனக்கு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லாமே காயாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ரெண்டாவது இப்போ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி தொல்லையே இல்லைங்க. இந்த வாட்டி அஸ்வினி பூச்சி தொல்லை இருந்ததுன்னா அது பாதி காலி பண்ணிடும். இந்த வாட்டி எனக்கு அந்த தொல்லை இல்லாததால் ரொம்ப இதுவாக இருக்குது, பனி கம்மியாக இருக்குது முக்கிய காரணம். அதனால் பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சியே எங்கள் வீட்டில் இந்த வாட்டி பிடிக்கவே இல்லைங்க. அஸ்வினி பூச்சி சத்துக்கள் நாம் நிறைய கொடுக்கறதால என்ன ஆகும்னா உங்களுக்கு பூக்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வந்து பூக்கள் வரும். அந்த பூக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்களாக மாறும்.
தேவைப்படுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா புளிச்ச மோர் பாருங்கள், அதை வந்து நல்லா லிக்விட் பண்ணி அதை வந்து தெளித்து விட்டிங்கன்னா போதுமானது. அது இப்போ நீங்கள் பண்ணீங்கனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு காய்களாக மாறும். இப்போ பாருங்கள், இதில் தொட்டியில் பாருங்கள், நம்ம சத்துக்கள் பார்த்தீங்கன்னா மாறி மாறி கொடுத்துன்னு வந்திருக்குங்க. நிறைய சத்துக்கள் நம்ம கொடுத்துக்கினே வந்திருக்கோம். ஏன்னா இதோடைய வேர்கள் பார்த்தீங்கன்னா ஆழமாக போகாது. வேர்கள் பார்த்தீங்கன்னா கொடியுடைய வேரெல்லாம் படர்ந்து தான் போகக்கூடியது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி இல்லை முக்கால் அடி ஆழம் இருந்தாலே போதுமானது. ஆனால் அகலம் நிறைய வேணுங்க. அது கொடி அவரைங்களுக்கு, கொடி சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தேவை. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி, ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு அடி அளவுக்கு மட்டும்தான் மண்ணை போட்டிருக்கேன் நான். தேவைப்பட்டால் போட்டுக்கலான்ங்கிறது. அப்பவுமே பார்த்தீங்கன்னா மண்ணில் உரத்தை கலத்தி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் போட்டு விடுவேன் அப்போ அப்போ. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னா தான் இதில் பார்த்தீங்கன்னா அறுவடை எக்கச்சக்கம் எடுக்கலாம். ஏழு வைக்கிற பூக்கள் எல்லாமே உங்களுக்கு பார்த்தா காய்களாக மாறும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா தரைத்தளத்தில் வச்சு எடுத்தால் மட்டும்தான் இந்த அளவு வரக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு விளைச்சல். ஆனால் மாடி தோட்டத்திலேயே நாம் இந்த அளவுக்கு எடுக்கலாம்னா அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய தொட்டியை பயன்படுத்தணும். இப்போ நம்ம பாங்க பண்ணியிருக்கிற இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் துரு பிடிக்கல. ஒன்ஸு தான் செலவு, ரொம்ப குறைஞ்ச செலவு வர பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு காய்கள்லாம் பிடிக்கும். அதனால் எல்லாமே நீங்கள் நீங்களும் ஈஸியாகவே சுலபமாக வளர்த்து எடுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த காய்கள்லாம் பாருங்கள், எல்லாமே பாருங்கள் காயாக மாறி எவ்வளோ காய்கள் வச்சுருக்கு பாருங்கள். நமக்கு முதல் அறுவடைங்க இது எடுக்க போகிறது. முதல் அறுவடையிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வரும். பார்த்தீங்கன்னா முதல் அறுவடை பார்த்தீங்கன்னா நாலு காய் எடுத்தேன், பத்து காய் எடுத்தேன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம முதல் அறுவடையிலே ஒரு முக்கால் கிலோ பார்த்தீங்கன்னா அவரை எடுத்திருக்கேன். முக்கியமாக இன்னொன்று சொல்லணும்னா விதைகள் நல்லா இருக்கணும். அந்த விதைகள் பார்த்தீங்கன்னா நான் மாடி தோட்டம் சாச்சு அவங்கக்கிட்ட தான் வாங்கினேன் இந்த விதையை. சூப்பரான விதையாக கொடுக்குறாங்க. நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கும்போது நல்ல விதையாக இருக்கும், நமக்கு அற்புதமாக கிடைக்கும். அந்த வகையில் பா இது பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து எனக்கு கிடச்சிருக்குது. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா சிகப்பாகவும் கீழே பார்த்தீங்கன்னா பச்சையாகவும் இருக்குது. ரொம்ப டேஸ்டியாக இருக்குதுங்க. அடுத்தது உரம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பாருங்கள், ஆட்டு சாணம் உரம் கொடுக்கலாம், மாட்டு சாணம் உரம் கொடுக்கலாம், கிச்சன் கம்போஸ்ட் இருக்குது பாருங்கள், அது கொடுக்கலாம். கிச்சன் வேஸ்ட்டு வந்து உங்களுக்கு வீட்டில் இருக்குது பாருங்கள், அப்படியே நீங்கள் கொடுக்கலாங்க. அதை கம்போஸ்ட் ஆக்கி கொடுக்க அந்த வேஸ்ட்டு கூட நீங்கள் டைரெக்டாக நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னா கூட பாருங்கள் நல்லா உங்களுக்கு மக்கி கிடச்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு உரம் பார்த்தீங்கன்னா இந்த alovera உரம் உண்மையாகவே நல்லா பயன்படுதுங்க. இப்போ கூட நான் அந்த உரத்தை பார்த்தீங்கன்னா அப்பப்போ டக்குன்னு மாடியில் போனீங்கன்னா அதை எடுத்து ஆலோ இதை கட் பண்ணி டக்கு டக்குன்னு போட்டு மண்ணில் பார்த்தீங்கன்னா அதை குவிச்சு விட்ருவேன்.
அப்புறம் இந்த முட்டை ஓட்டு உரம் பாருங்கள், அது நல்லா வேலை பண்ணுது. ஓலை உரம் பாருங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஓலை இருக்கும், அங்கங்கே ஓலை விழுந்து கிடக்கும். அந்த மாதிரி ஓலைகளை கூட கொண்டாந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அப்படியே கொடுத்தீங்கன்னா அதுவும் சூப்பரான ஒரு உரமாக மாறும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இலை மக்கு உரம். அது இன்னுமே இல்லைன்னா கூட உங்கள் தோட்டத்தில் விழுது பாருங்கள் இலைகள், அந்த இலைகளை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நீங்கள் அந்த இலைகளை போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து க மண்ணை குவிச்சு விட்டீங்கன்னா போதும். அது ஒரு முக்கியமான பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல உரமாக படுது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா பிளாக் கோல்டு உரம்னு இந்த வாட்டி பண்ணியிருக்கேங்க. நான் வீடியோ கூட போட்டிருக்கேன், அதோட லிங்க்கை கூட உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த க சீசனில் எனக்கு சூப்பராக வருதுங்க. இது சாதாரண உரம் கிடையாதுங்க, நல்லா பயன்படுதுங்க. ஆட்டு சாணம், இலை இது மக்கு உரம், ப்ளஸ் பார்த்தா கிச்சன் கம்போஸ்ட்டை பார்த்து மாட்டு சாணம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். அந்த உரத்தை உங்களுடைய வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன், அந்த லிங்க்கை அதை பார்த்து நீங்கள் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே சொல்வீங்க சூப்பரான உரம்ட்டுன்னு. நல்லாவே அந்த உரம் பயன்படுதுங்க அது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம இந்த வேர்களில் பார்த்தீங்கன்னா கூட புளிச்ச மோரை ஊற்றி விடலாம். அரிசி கழுவுன கஞ்சி இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா லிக்விடாக பண்ணி அந்த அரிசி கழுவுன கஞ்சியை போடலாம், கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி வடிகட்டின கஞ்சி இருக்குமா, அதையும் நல்லா லிக்விடாக பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒரு நாலு பங்கு தண்ணியை கலத்தி அதையும் கொடுக்கலாம். அப்புறம் alovera லிக்விட் பாருங்கள், அது alovera டைரெக்டாக கொடுக்கலாம், லிக்விடாக பண்ணி மேலே தெளித்து விடலாம். அது மாதிரி மேலே தெளித்து விடும்போது இலை வழியாகவும் அது உணவு எடுத்துக்குதுங்க. அந்த வழியாக பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல ஒரு இது உரம் கிடைக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது வாரத்துக்கு ஒரு முறையாவது மேலே இலைய மேலே தெளித்து விடுங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் வாட்டரு, இந்த கேரட் வாட்டரு, கீரை கீரை கழுவுற தண்ணீர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒர்க் பண்ணுது. அப்புறம் வாழைப்பழ தோல் பாருங்கள், அது சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. வாழைப்பழம் வீட்டில் வாங்காமல் இருக்க மாட்டீங்க, வாங்குனீங்கன்னா அந்த தோலை வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ கட் பண்ணி போட்டு விடுங்க. ப்ளஸ் அந்த தண்ணியை பாருங்கள், ஊற வச்சு அந்த தண்ணியை பாருங்கள் நீங்கள் கொடுத்து பாருங்கள். இதெல்லாம் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு சூப்பரான கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாட்டு சாணம் உரம் பண்ணுறோம் பாருங்கள், அந்த உரத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணியில் நல்லா இது பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நல்லா ஒரு முக்கால் ஹவர் பார்த்தீங்கன்னா அதை ஊற வச்சு அந்த தண்ணியை கூட தெளித்து விடுங்க. சூப்பராக வேலை பண்ணுதுங்க. அது வந்து ஒரு கிருமி நாசினியாகவும் ஒர்க் ஆகுது. அது அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குது. இது மாதிரி எந்த உரத்தையும் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மாலை நேரங்களில் கொடுக்கணும் இந்த லிக்விட் உரத்தெல்லாம். சாதாரண உரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் ச மற்ற நேரங்கள்லையும் கொடுக்கலாம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது போடுங்க. போட்டுட்டு மேலே மண்ணை குவிச்சு விடுங்க. இந்த மண்ணை குவிக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள், அது ஒரு முக்கியமான வேலைங்க. அதை சுற்றிலும் மண்ணை அடிக்கடி குவிச்சு விடுங்க. அப்படி குவிச்சு விடுறதால என்ன ஆகுதுன்னா அது சைட்லலாம் உங்களுக்கு வேர்கள் வருது. நிறைய வேர்கள் பார்த்தீங்கன்னா சைடுலேயும் வேர்கள் வருது. இந்த பிசிறு வேர் பாருங்கள், மண்ணை பா இது மண்ணில் உள்ள உரத்தெல்லாம் ஈஸியாக எடுத்துக்குதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இதோடைய அளவு பார்த்தீங்கன்னா மண்ணுடைய அளவு அதிகரிக்கிற மாதிரி ஆகுது அதுக்கு செடிங்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சத்துக்கள் நல்லா க கிடைக்குது. உங்களுக்கு காய்கள்லாம் நல்ல திரட்சியாக வருது. எனக்கு பாருங்கள் காய்கள்லாம் ரொம்ப திரட்சியாக வந்துருங்க.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்களே சொல்வீங்க அந்த மாதிரி இருக்குது. மற்றபடி இந்த சின்ன சின்ன டப்பாக்கள்லாம் வைக்கிறத விட்டுடுங்க. இது அதிலெல்லாம் இந்த தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, மிளகாய் செடி அதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி அவரையை விட இந்த மாதிரி கொடி அவரைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ஒரு அஞ்சு ஆறு டைம் இந்த சீசன்களே கிடைக்குங்க. இப்போ நம்ம முதல் வாட்டி எடுத்திருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கம் பார்த்தீங்கன்னா வந்துக்கினே இருக்குதுங்க. இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா கோவக்காய் செடி மேலே விட்ருக்கேன் நான், காராமணி செடியை விட்ருக்கேன் நான், பாவக்காய் கொடி எல்லாமே ஒரே இதில் போகுதுங்க. இடம் இல்லை, என்ன பண்ணுறது. அப்படியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒன்றோட ஒன்று போனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க சூப்பராகவே உங்களுக்கு கிடச்சிருக்குது, உங்களுக்கு நிறையாவே கிடச்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு புழு கூட இல்லைங்க. நீங்கள் அதிசயப்படுவீங்க, அந்த மாதிரிங்க தலை தலைன்னு வந்திருக்குது. ஒரு புழு இல்லாமல் சாதாரண பார்த்தீங்கன்னா புழு பூச்சி இருக்கும். நம்மளுடைய அவரையில் பார்த்தீங்கன்னா புழுவே இல்லைங்க, ஒன்று கூட புழு இல்லைங்க, அவ்வளோ இருக்குது. மத்தனையும் எலசு அவரை நல்ல நீட்டு நீட்டாக வந்திருக்குது இந்த பச்சை அவரை. இது இந்த வருஷம்தான் முதல் முறையாக போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி சிவப்பு அவரை கூட போட்டிருக்கேன், அதுவும் இந்த வருஷம் வருது. அதுக்கு தனி ஒரு வீடியோ கொடுக்குறேன். இந்த அவரை வந்து இவங்கக்கிட்ட வாங்க, மாடி தோட்டம் சாட்சிக்கிட்ட வாங்கி ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீங்களும் வேணா உங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா ஒருத்தர் நான் வச்சு யார் வளர்க்குறாங்க அவங்கக்கிட்ட வாங்கும் போது நம்ம தைரியமாக வாங்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு இது எடுத்த பிறகு பாருங்கள் அறுவடை எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், எக்கச்சக்கம் வந்திருக்குங்க. ஒரே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்கோம். அவ்வளோ எலசுங்க, வேற சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. பாருங்கள் இன்னமும் நிறைய வரும். அதுவும் எடுக்கும்போது பார்த்து எடுங்க, ஃபுல்லாக இழுத்துடாதீங்க. மாதிரி எடுத்த கொடியிலேருந்தே மறுபடியும் மறுக்கள் மொட்டுக்கள் வச்சு வரும், அதையும் ஒரு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால் பொறுமையாக எடுங்க, கிள்ளி கிள்ளி எடுங்க அதை. அப்போ தான் உங்களுக்கு மொட்டுக்கள் பார்த்தீங்களா, இப்போ எடுத்த இடத்துலேருந்து மொட்டுக்கள் வந்துக்கினே இருக்குது. அதனால் பார்த்து பொறுமையாக எடுங்க. இந்த வீடியோத்தை வச்சு நீங்களும் பயன்பெறுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.